ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z market channel வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு வந்து ஒரு 2 வீடு முடிஞ்சிருக்குங்க. மிச்ச வீடுலாம் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85 லேக்ஸ்லேருந்து வீடு ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதில் ஒரு கார் பார்க்கிங் இருக்குது, 2 கார் பார்க்கிங் இருக்குது, 3 கார் பார்க்கிங் வச்ச வீடு கூட இருக்குங்க. இதெல்லாமே வந்து நம்மளோட சேனலில் வந்து வீடியோஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா கோவூர் கிறிஸ்டியன் இன்டர்நேஷனல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப் ராட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு ரேம்ப் அடிச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சோக் பிட் கொடுத்துருக்காங்க. ஒரு 24 ஃபீட் ரோடு, சிமெண்ட் ரோடு போட்டு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் பக்காவான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். கார் பார்க்கிங் பாருங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், 2 கார் விடலாங்க. கார் பார்க்கிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு, போரு எல்லாமே இருக்குங்க. இது வந்து செப்டி டேங்க்கு வாயுமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த செப்டி டேங்க்கு. இது உள்ள என்ட்ரு ஆனோன்னா இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்க. இதில் வந்து டைல்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்தியன் கிளாஸெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. கார் பார்க்கிங் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு 3D டிசைனில் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது வந்து செட்பேக் ஏரியா, லாஸ்ட் வரைக்கும் செட்பேக் இருக்குங்க. ஸோ எந்த இடத்துலையும் இந்த வீடு டச்சில் இல்லாமல் இருக்குங்க. ஸோ ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் தான். பாருங்கள், நீங்களே எவ்வளோ லென்த்தியான கார் பார்க்கிங் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. சேஃப்டி கேட் போட்டு கொடுத்துருக்காங்க ஸ்கொயர் டியூப் ராடில் எம்எஸ்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸுங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு கிராண்டியரான லுக் இருக்குது பாருங்கள். டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு க்ளவுடில் இருக்கா மாதிரி, மேகத்தில் நடக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபுல்லாக அழகாக ஒரு ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்குது. இங்கே வந்து டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஒரு பூஜை ரூம் யூனிட் தாங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான். மேலே வந்து அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் அழகாகவே போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பூஜை ரூமு. பூஜை ரூமும் நல்ல ஒரு அழகான ஒரு டீ குட் ஃபினிஷில் உங்களுக்கு வந்து மைக் ஒட்டியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஹாலோட வியூ காட்டுறேன் பாருங்கள். இங்கே சோஃபா போட்டிங்கனாலும் இங்கே டைனிங் டேபிள் போட்டுக்கலாம். இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷின் செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 18ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. 2 இல்லை 3 விண்டோ கொடுத்துருக்காங்க வெளிச்சத்துக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் கிச்சன் இருக்குங்க. கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஷெல்ஃப் தான் சிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதோட டோர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகான ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. ஆயில் புல்லிங் ட்ரே இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து நல்ல ஒரு 10 இயர்ஸ் வாரண்டியில் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்னிக்கு உங்களுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இங்கேயும் 2 விண்டோ இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு இதுவும் வந்துடும், இந்த விண்டோவும் வந்துருங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தான். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு 2 கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா இருக்குது. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஆர்ஓக்கு ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 13க்கு ஒரு 17 அந்த சைஸில் பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. டபுள் காட் 2 போடலாம், அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வுட்டில் தான் ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இந்த டைல்ஸும் நல்ல ஒரு க்ளீன் அண்ட் இதுவாக அழகாக ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு கொடுத்துருவாங்க. நல்லா கீழே நல்லா ரஃப் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ டைல்ஸும் நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் சூப்பராக இருக்குங்க. ஸோ டிவி யூனிட் பாருங்கள், நல்ல ஒரு 50 இன்ச் டிவி கூட வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு டிவி யூனிட்டும் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸோ இங்கேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோர்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ இருக்குங்க. இந்த இப்போ நீங்கள் புக் பண்ணுற இடத்துல டோர்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே போட்டு பக்காவாக இருக்குங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு நேச்சுரல் சீனரி லுக்கில் உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம், இந்த ரெஸ்ட் ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 8ன்ற சைஸில் இது வென்டிலேஷனோட அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்க வீடியோக்கு லைக் கொடுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். பை ஃப்ரம் அன்பு. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.